பண்ருட்டி வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் அதிரடி லஞ்ச ஒழிப்பு சோதனை. பண்ருட்டி வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் அக்டோபர் 15ஆம் தேதி அதிரடி சோதனை நடத்தினர். சோதனையில் கணக்கில் வராத 1,88,000 ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. ஓட்டுநர் பயிற்சி பள்ளி நடத்துபவர்கள் மற்றும் வெளிநபர்கள் மூலம் லஞ்சம் பெறப்படுவதாக கிடைத்த தகவலின் பேரில் துணை காவல் கண்காணிப்பாளர் சாந்தி தலைமையில் காவல் குழுவினர் இந்த சோதனையை மேற்கொண்டனர். கணக்கில் வராத பணம் கைப்பற்றப்பட்டதை அடுத்து அலுவலக ஊழியர்கள் மற்றும் புரோக்கர்கள் மீது விசாரணை நடைபெற்று வருகிறது.
கோசல்ராஜ் நம்ம அந்த மாட்டம் தெரு பண்ருட்டியா? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? கரெக்டுங்களா?